எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. வெறும் 4 பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் கேரட் அல்வா எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் லைட்டாக ஹீட் ஆனதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நான் 1 கப் அளவுக்கு துருவின கேரட் எடுத்திருக்கேன். அதை இப்போ இந்த நெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கேரட் ரொம்ப பெரிய ஹோல்ஸும் இல்லாமல் சின்ன ஹோல்ஸும் இல்லாமல் மீடியம் ஹோல்ஸில் நல்லா துருவி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். ரொம்ப சின்ன ஹோல்ஸாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் பெருசாக இருந்தாலும் வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ கேரட்டை சேர்த்தி நம்ம நல்லா நெய்யில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். கேரட் 50% அளவு நெய்யில் ரோஸ்ட் ஆனதுமே நம்ம எந்த கப்பில் வந்து கேரட் துருவி மெஷர் பண்ணமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு பால் இதில் நம்ம ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் இருந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஊற்றிருக்க பால் நல்லா பாயில் ஆகும்போது அப்பப்போ கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஓரங்களில் நல்லா பால் அடையாக இருக்கும், அதையுமே எடுத்து விடுங்க. பால் நல்லா சுண்டி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நீங்கள் நல்லா கலரி விடுங்க. இப்போ கேரட் நல்லாவே வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த கப்பில் வந்து பால் கேரட் மெஷர் பண்ணமோ அதுலேயே வந்து 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணதுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வர ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்ததுமே நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை நல்லாவே மெல்ட் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் கேரட் நல்லாவே வெந்து வந்திருக்கும். கேரட்டில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணதும் நல்லா மெல்ட் ஆகிருக்கும். அந்த மெல்ட்னஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
நம்ம ஒரு கப் அளவுக்கு துருவன கேரட் எடுத்திருந்தோம். அது வந்து இப்போ பார்த்திங்கன்னா அதில் காவாசி தாங்க கிடச்சிருக்கு கேரட் அல்வா. இந்த ஸ்டேஜ் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அல்வா நல்லா ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கார்னிஷுக்காக மேலே வச்சுக்கிறேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.